வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா 7 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. அதுவும் பிரித்து தரேன்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. நீர் வளமிக்க ஒரு பூமியாக இருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்ட வாரியாக பிரிச்சும் போடுறோம். அதனால் நீங்கள் மாவட்ட வாரியாக உங்களுக்கு தேவையான வீடியோஸை பார்த்துக்கிறதுக்கு ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா வாய்க்காலுக்கு பக்கத்தில் இருக்குது. இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வாய்க்கால் ஓடிட்டு இருக்கனால நல்ல நீர் வளமிக்க ஒரு இடமா இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 7 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. அதுவும் பிரித்து தரேன்ட்டு சொல்லிட்டாங்க. அப்புறம் நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயே அக்கௌண்ட் வச்சுருக்கோம். அதனால் கம்யூனிட்டி டேப்பில் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும். அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் அதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா யூடியூப்பில் போய் பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் டைரெக்டாகவே பார்த்தீங்கன்னா மெசேஜாக வாட்ஸ்அப்பில் வந்துடும். அதில் நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. தேனி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா விடு வீடு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. 58 வாய்க்கால் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 15 ஏக்கருமே இவங்க பிரித்து தரக்கும் தயாராக இருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 7 லட்சம் தாங்க சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கர்ஸாக இருக்காப்புல கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. மலைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒட்டுக்கா 15 ஏக்கர் ஒட்டுக்கா வாங்குறப்ப நீங்கள் பிரித்து வாங்கிக்கிறனால பிரித்து வாங்கிக்கலாம். உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் இது மாதிரி லோ பட்ஜெட் வீடியோஸ் தாங்க போட்டிருக்கோம். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.